ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம புறாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் கரெக்டாக நம்ம ஒரு 8:30 மணிக்கு கூண்டை வந்து ஓப்பன் பண்ண பார்த்துக்கிட்டுங்க. ஓப்பன் பண்ணும்போதே பயங்கர சண்டையாக இருந்தது. அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் பயங்கர சண்டை. அதாவது இந்த சப்ஜா ரோமருக்கு பற்றியில் இதுதான் வந்து ஃபாதரு, அது வந்து அதோட பையன். சரியா? அவங்க ரெண்டு பேருக்கும் தான் காலையில் பயங்கர சண்டையாக இருக்கும். எப்போதுமே கூண்டில் எல்லாருமே சண்டை போடும். அதாவது கொஞ்சம் டைமிங் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி அடிக்கும் பார்த்துக்கிடுங்க. காலையில் நம்ம கேட்ட வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இது நம்ம ஒயிட் ஹோமர். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி கேட்டீங்க, பிரதர் ஒயிட் ஹோமர் கிடைக்குமான்னு கேட்டீங்க. நம்மள்ட்ட வந்து ஒரே ஒரு ஆண் மட்டும்தான் பியூர் ஒயிட் ஹோமர் இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஒரு சப்ஜா ரோமர் கூட நம்ம சேர்த்து போட்டிருக்கோம். இது வரைக்கும் எல்லாமே கலரில் தான் உழுது, ஒன்றும் ஒயிட்டில் இன்னும் உழலை பார்த்துக்கிடுங்க. ஒயிட்டில் உளுந்தா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து நல்ல தரமான ஒரு ஹோமர் செட்டு பார்த்துக்கிடுங்க. இதில் இருந்து ஃபஸ்ட்டு ஒரு குஞ்சு எடுத்தோம், அது வந்து பூனை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் முட்டையை வைக்கல பார்த்துக்கோங்க. முட்டையில் உட்காந்துருக்க முட்டையை அதுக்கப்புறம் உடலில். நண்பர் ஒருவர் கேட்டிருந்தாரு, வந்து நீங்கள் வந்து என்ன ஃபீடு கொடுக்குறீங்க, அதாவது இதை ஃபுட்டு என்ன போடுறீங்கன்னு கேட்டாப்புல. நம்ம வந்து வெள்ளை சோளம், அதுக்கப்புறம் நம்ம சிறுபயிறு, அது போக கோதுமை, இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஓரளவு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. சிறுபயிருக்கு ஓரளவு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா பாடி நல்லா ஃபிட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதனால் சிறுபயிரை வந்து ஒரு 3:1ங்கிற லெவலில் வந்து நம்ம சேர்த்துக்கிடுவோம். கோதுமையும் வெள்ளை சோளமும் வந்து அதிகமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம வந்து புறா கூட வந்து அடைக்கும் போது பொரிக்கடலை கொடுத்து தான் நம்ம வந்து அடைக்குவோம். பொரிக்கடலை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும் பார்த்துக்கிடுங்க. அதனால் பொரிக்கடலை போட்டு நம்ம அடைக்கிறது வழக்கம். இது வந்து மார்னிங் நம்ம இப்போ கூண்டை வந்து திறந்து விட்டுருக்குறோம். இது ஒரு சப்ஜா ரோமர் பார்த்துக்கிடுங்க. இது முட்டையில் தான் கிடக்கு. இது எல்லாமே 50 கிலோமீட்டர் வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டுமே வந்து 50 கிலோமீட்டரில் விட்டு திரும்ப வந்துருச்சு பார்த்துக்கிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து திருநெல்வேலி இல்லை நாகர்கோவில் இந்த மாதிரி ஏரியாவில் தான் கொண்டு விடுவோம். அதை தாண்டி இது வரைக்கும் நம்ம விட்டது கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ தூரம் போகிறது ரிஸ்க் எடுக்கிறதும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம கிளப்பில் இருந்தால் தான் அதில் உள்ள மைண்ட் செட்லாம் வரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம கிளப்பில் இல்லாதனால, எந்த கிளப்லையும் சேராதனால சும்மா லோக்கலில் எங்கேயாவது நம்ம போகும்போது கொண்டு எங்கேயாவது விட்டுட்டு போகிறது, ஒரு 2 புறாக்களை கொண்டு போய் ஒரு 50 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர்னு கொண்டு விடுவோம் பார்த்துக்கிடுங்க. இதனால் வரைக்கும் விட்ட புறாக்கள் எல்லாமே வந்துட்டு எதுவுமே மிஸ் ஆகலை. நண்பர் ஒருவர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் புறா பறக்கிறத கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுங்க ப்ரோன்ட்டு இருந்தாங்க. நம்ம மேக்ஸிமம் வந்து புறாக்களை கலைக்கிறது இல்லை பார்த்துக்கிடுங்க. அதாவது உடைய மைண்ட் செட்டில் பறக்கும், போகும், வரும், அப்படி தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம நண்பர் சொன்னதுக்காண்டி புறாக்களை கொஞ்சம் ஒரு 8 புறாக்கள் இன்றைக்கி கொஞ்சம் பறந்தது. பாக்கி எல்லாமே கூண்டில் தான் இருந்தது. ஏன்னா வெயில் காரணமாட்டு எல்லாம் கூண்டில் தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஆனால் பறக்குது பற்றியில் இது எல்லாமே நம்ம புறாக்கள் தான். கிட்டத்தட்ட 8 to 10 புறாக்கள் வந்து பறக்கும். நம்ம விரட்டி விட்டோன்னு வைங்களேன், அது ஒவ்வொரு இடத்துல போய் நின்றுக்கிடும் பார்த்துக்கிடுங்க. பறந்துட்டு டைரெக்டாக நம்ம வீட்டில் வந்து இறங்காது. அதே மைண்ட் செட்டில் பறந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம வீட்டில் வந்து இறங்கிடும் பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.